ஆண்டவரின் காரியத்தை அசட்டை செய்யாதே. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவரின் காரியத்தை அசட்டை செய்யாதே. ஆண்டுடைய காரியத்தை செய்வதில் அசட்டையாயிராதே, அது சாபத்தை கொடுக்கும். எரேமியா 48:10 வாசிக்கிறோம், ஆண்டுடைய காரியத்தில் அசட்டையாய் இருப்பவன் சபிக்கப்பட்டவன். ஆண்டவர் என்ன உணர்த்துகிறாரோ, ஆண்டவர் எங்கே போக சொல்கிறாரோ, ஆண்டவர் என்ன சொல்ல சொல்கிறாரோ அதை போஸ்ட்போன் பண்ணாதபடி, நிராகரிக்காதபடி, புறக்கணிக்காதபடி, காலம் தள்ளாதபடி கருத்தோடு உடனே செய்யக்கூடிய பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். கடவுளுடைய காரியத்தில் அசட்டையாய் இருக்கக்கூடாது. பவுலுக்கு காய்ச்சலை தோண்டி சொல்றார் ஆண்டவர். திருத்தூதர் பணி 18ஆம் அதிகாரம் 9, பவுலே அஞ்சாதே, நீ செய்ய வேண்டியது பேசிக்கொண்டே இரு, நிறுத்தாதே, ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ செய்கிற பணிகளை சோர்ந்து விடாதே, பயப்படாதே, கேட்கிறாங்களா கேட்கலையா பேசிக்கொண்டே இரு, நிறுத்தாதே, ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். பவுலுக்கு சொன்ன அதே வார்த்தை தான் கடவுள் நமக்கு சொல்லுகிறார். நாம் கடவுளோடு இருக்க வேண்டும் சொன்னால் கடவுள் நம்மோடு இருக்க வேண்டும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, லூக்கா 9:62 வாசிக்கிறோம், கலப்பையின் மீது கை வைத்த பிறகு திரும்பி பார்ப்பவன் எவனும் கடவுளின் அரசுக்கு தகுதியற்றவன். ஆண்டவருக்காக பணி செய்ய வந்த பிறகு மீண்டும் பின்னோக்கி நாம போகக்கூடாது. கலப்பையின் மீது கை வைத்த பிறகு திரும்பி பார்ப்பவன் எவனும் கடவுளின் அரசுக்கு தகுதியற்றவன். மாறாக அஞ்சாமல் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும், நிறுத்தக்கூடாது. ஆண்டுடைய பணியை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டுடைய காரியத்தில் நான் சோர்வாக சோம்பலாக இருக்கக்கூடாது. கண்ணும் கருத்துமாய் விரைவாய் ஆண்டுடைய காரியத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக செய்யக்கூடியவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும், வளர வேண்டும். இதை கடவுள் விரும்புகிறார். ஆகவே ஆண்டுடைய காரியம் எதுவாக இருக்கலாம், ஆலயத்தில் கூட இருக்கலாம், ஜபத்தில் இருக்கலாம், எந்த ஒரு காரியமாக இருக்கலாம். ஆண்டவர் விரும்புகிற, ஆண்டவர் உணர்த்துகிற காரியத்தை நாம் புறக்கணிக்காதபடி, தள்ளி போடாதபடி, காலம் தாழ்த்தாதபடி கருத்தோடு செய்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.